Welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்ச பீட்சா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம பீட்சா வந்து மைதா மாவில் தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு கோதுமை மாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா வந்தது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து வெது வெதுப்பான தண்ணியை கால் கப்பு சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஈஸ்ட் நல்லா கரைஞ்சிடணும். அது கொஞ்சம் கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் இந்த மாதிரி ஸ்பேட்சில் வச்சு கரைச்சிட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிடும். இதெல்லாம் மூடி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா இது ஆக்டிவேட் ஆகிருக்கு. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டரை கப் அளவுக்கு இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஈஸ்ட் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி பத்தாது, நம்ம கால் கப்பு தான் எடுத்திருக்கோம். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலை இதுக்கு மேலே நல்லா தடவி விட்டுடுங்க. இப்போ மாவு நல்லா காயாமல் வரும். ஒரு தட்டு போட்டு நல்லா காற்று போகாத மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு இது அப்படியே மாவு ஊறட்டும். இப்போ அந்த டைமில் நம்ம டாப்பிங்ஸ்க்கும் சாஸும் ரெடி பண்ணிடலாம். இப்போ மஷ்ரூம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோளம் எடுத்திருக்கேன். இதை வந்து இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சோளத்தை மட்டும் வேக வச்சுட்டு அதை மஷ்ரூமை வதக்கி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ரெண்டும் ஒரே வழியாகட்டும் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பீஸா சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஷ்மீரி மிளகாய் நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆறின உடனே மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா மிக்சியில் அரைப்படாமல் போயிடும், அதனால தான். அதேமாதிரி தக்காளி இருக்க தோலை நீக்கிட்டு அது சென்டரில் இருக்கிற அந்த காம்பு பகுதி, காய் பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அது இருந்தாலும் எடுத்துருங்க. இல்லைன்னா அப்படியே கீறிட்டு நீங்கள் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணியையும் கொஞ்சம் வடிகட்டிட்டு மிளகா விதையெல்லாம் இல்லாமல் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூனு த எண்ணெய் ஊற்றிருக்கேன். பொடியை நறுக்குன பூண்டு ஒரு மூணு பல்லு பூண்டை இதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானா இல்லைன்னா பீஸா சீசனிங் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கணும். நான் வந்து இப்போது அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக டொமேட்டோ சாஸு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்தவுடனே இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச காளானும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். மாவு ஒன் ஹவர் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு.
நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க இழுத்து இழுத்து. உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பிளேட்டில் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். நீங்கள் எந்த அளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஏழு உருண்டை வந்திருக்கு. இப்போ நான் இந்த பிளேட் தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் நான் ஃபுல்லாக பண்ண போகிறதில்ல, சின்ன சின்ன சைஸாக தான் பண்ண போகிறேன். அதனால சின்ன பாலாக போட்டிருக்கேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற மாதிரி பெருசாக வேணும்னா இந்த ஃபுல்லுக்கும் மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு தட்டு சைஸ் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பீஸா சாஸை இது ஃபுல்லாக தடவணும். இப்போ தடவியாச்சு. நல்லா துருவின சீஸை இப்போ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி போடுறது பீஸா சீஸு போடுற சீஸு மொசரல்லா சீஸு. இல்லைன்னா நீங்கள் கடையில் கிடைக்கிற சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி கிடைக்கும், அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சைஸ் பீஸாவுக்கு ரெண்டு க்யூப்ஸ் தேவைப்படும். இப்போது நறுக்கிற வெங்காயம், குடமிளகா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா மஷ்ரூமையும் காணும் அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு துருவின சீஸையும் மேலே அது ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சீஸு நம்ம இஷ்டம்தான். கடையில் கிடைக்கிற மாதிரி பீஸா வேணுன்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் மீடியமாக தான் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண கடாயில் அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தால் போதும். பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடும். இப்போ தோசை கல்லுலேயும் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் ரெண்டு பக்கமும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு பக்கம் ஃபோர்க்கில் நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு இதே மாதிரி மெத்தடில் பண்ணிவிடுங்க. எல்லா டாப்பிங்ஸ் போட்டுட்டு சீஸை போட்டு அதையும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீஸா ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான். இப்போ எடுக்க வந்துடுச்சு. அடியில் கிறிஸ்பாக இருக்கும், நல்லா மேலே சாஃப்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் செஞ்ச இதுவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான பீஸா ரெடி. எப்போவும் மைதா மாவு குழந்தைங்களுக்கு கொடுக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானோவும் தூவிட்டு கொடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காரம் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பெப்பர் தூளும் சேர்த்துக்கலாம். இனிமேல் குழந்தைங்க பீஸா கேட்டால் மைதா மாவு வேண்டாம், கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணலாம். நல்லாவே இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஹெல்த்தியான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.